வணக்கம் நண்பர்களே. விண்வெளி என்றாலே ஆச்சரியங்கள் நிறைந்ததுதான். ஆனால் சில சமயங்களில் இந்த ஆச்சரியங்கள் நம்முடைய அத்துணை புரிதல்களையும் தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். அப்படியான ஒரு மெகா ட்விஸ்டை தான் நாசா இப்போது வெளியிட்டிருக்கிறது. 2 சூரியன்கள், 3 பூமி போன்ற சைஸ் கோள்கள். இந்த நம்ப முடியாத விஷயத்தை தான் விஞ்ஞானிகள் இப்போது கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியம்? வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது, நம்ம பூமி ஒரு சூரியனை சுத்தி வருது. ஆனா சில நட்சத்திர மண்டலங்களில் 2 சூரியன்கள் இருக்கும். அதுங்களை இரட்டை நட்சத்திர அமைப்புகள்னு சொல்லுவாங்க. இந்த 2 சூரியன்களும் ரொம்ப பக்கத்துல இருக்கும்போது அதுங்களோட ஈர்ப்பு விசை ரொம்ப பலமா இருக்கும். இதனால அங்க கோள்கள் உருவாகிறது ரொம்பவே கஷ்டம்னு விஞ்ஞானிகள் இவ்வளவு நாளா நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த பலமான ஈர்ப்பு விசை கோள்கள் உருவாகிறதை தடுக்கும்னு நினைச்சாங்க. ஆனா நாசாவோட டெஸ் அப்படிங்கிற விண்கலம், அதாவது TESS அப்படிங்கிற விண்கலம் இந்த நம்பிக்கையையே உடைச்சிருச்சு. டெஸ் விண்கலமானது TOI-2267 அப்படிங்கிற ஒரு இரட்டை நட்சத்திர அமைப்பை கண்டுபிடிச்சிருக்கு. அங்க என்ன இருக்குன்னு தெரியுமா? 2 சூரியன்களை சுத்தி வர்ற நம்ம பூமி அளவுக்கு இருக்கிற 3 புதிய கோள்களை அது கண்டுபிடித்துள்ளது. இதுவரைக்கும் விஞ்ஞானிகள் யோசிச்சு கூட பார்க்காத ஒரு விஷயம் இது. இங்க ஒரு கிரகம் புகழ்பெற்ற ஸ்டார் வார்ஸ் படத்துல வர்ற டேட்டூயின் கிரகத்தை போலவே 2 சூரியன்கள் அஸ்தமனமாகிறத அந்த அழகை பார்க்கும் வாய்ப்பை கொண்டிருக்கலாம். நினைச்சு பாருங்க அது எப்படி இருக்கும்னு. இந்த கண்டுபிடிப்பு எதுக்கெல்லாம் முக்கியம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் சாதனை, அதாவது இதுதான் முதன்முறையாக ஒரு இரட்டை நட்சத்திர அமைப்பை சுத்தி கோள்கள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. கோள்களின் இருப்பிடம், இதுல 2 கோள்கள் ஒரு நட்சத்திரத்தையும் மூன்றாவது கோளானது மற்றொரு நட்சத்திரத்தையும் சுத்தி வருகிறது. அதாவது மொத்தம் 3 கோள்கள் இருக்கிறது என்று சொல்லியிருந்தோம் அல்லவா? முதல் சூரியனை 2 கோள்களும் இரண்டாவது சூரியனை மூன்றாவது கோளும் சுற்றி வருகிறது. வித்தியாசமான ஜோடி கோள்களோட இருக்கிற இந்த நட்சத்திர ஜோடி ரொம்பவே கச்சிதமாகவும், அதாவது காம்பாக்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அதே நேரம் குளிர்ந்ததாகவும் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த ஆய்வுல ஒருத்தரான செபாஸ்டியன் சூனிகா பெர்னாண்டஸ் என்ன சொல்றாருன்னா, இந்த கண்டுபிடிப்பு ரொம்ப கடினமான சூழல்கள்ல கூட கோள்கள் எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்க ஒரு அரிய வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு ரொம்ப உற்சாகமா சொல்லியிருக்கார். இந்த கோள்கள் நம்ம பூமியில இருந்து கிட்டத்தட்ட 120 ஒளியாண்டுகள் தூரத்துல இருக்கு. இந்த 3 கோள்களும் பாறைகளால் ஆன, அதாவது ராக்கி PLANETS, அதாவது பூமியை போல பாறைகளும் தாதுக்களும் கொண்ட கோள்கள். இவ்வளவு பலமான ஈர்ப்பு விசைக்கு மத்தியிலையும் இந்த கோள்கள் எப்படி நிலைச்சு நிற்குதுன்னு புரிஞ்சிக்க இந்த இடத்தை விஞ்ஞானிகள் ஒரு இயற்கை ஆய்வகமா பார்க்கறாங்க. இப்போ இந்த புது அமைப்பை ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி, அதாவது ஜேம்ஸ் வெப் SPACE டெலஸ்கோப் மூலமா ரொம்ப நுணுக்கமா ஆய்வு செய்ய போறாங்க. இந்த தொலைநோக்கி மூலமா இந்த கோள்களோட எடை, அதனுடைய அடர்த்தி, அதுல என்னென்ன வாயுக்கள் இருக்கு, அதாவது வளிமண்டலத்தை சுற்றி என்னவெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த கண்டுபிடிப்பு விண்வெளி பத்தி நாம இதுவரைக்கும் கற்பனை பண்ணின எல்லா விஷயங்களையும் இன்னும் பெருசுபடுத்துது. விண்வெளியில என்னென்ன அற்புதங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு நமக்கு காட்டுது. ஆக நண்பர்களே, விண்வெளி பத்தி நம்ம அறிவையும் புரிதலையும் இந்த கண்டுபிடிப்பு வேற ஒரு லெவலுக்கு கொண்டு போயிருக்கு. 2 சூரியன்கள், 3 கோள்கள். இந்த அற்புதம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மேலும் பல விண்வெளி ஆச்சரியங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.